தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கேற்ப பொதுவெளியில் குரல் கொடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சிவகுமார் குடும்பம். அதிலும் சூர்யாவும் Jyothika வும் முதல் ஆளாக வந்து அறிக்கை வெளியிடுவதும் பொதுவெளியில் அரசுக்கு எதிராக பேசுவதும் நடைமுறையில் பின்பற்றி வருகின்றனர். அந்த வகையில் திமுக ஆட்சி அமைந்ததில் இருந்து ஸ்டாலின் ஏதோ நல்லாட்சி கொடுப்பது போல அமைதி காத்து வந்தனர். இந்த நிலையில்தான் ஆப்பிரிக்கா சென்றுள்ள சூர்யா Jyothika இருவரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. தமிழ் சினிமாவின் நட்சத்திர காதல் தம்பதிகளான சூர்யா Jyothika குழந்தைகளின் படிப்புக்காகவும் Jyothika தனது பெற்றோர்களுடன் இருக்க ஆசைப்படுகிறார் என்பதற்காகவும் மொத்த குடும்பமாக மும்பையில் செட்டில் ஆகிவிட்டார்கள். Jyothika பாலிவுட் படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்களில் நடித்து வருகிறார். சூர்யாவும் பாலிவுட்டில் நடிக்க முயற்சி செய்து வருகிறார். இந்த நிலையில் சூர்யாவும் Jyothika வும் அவுட்டிங் சென்றுள்ளார்கள். சம ஜாலியான மற்றும் ரொமான்டிக்கான அந்த அவுட்டிங் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோ துணுக்குகளை எல்லாம் இணைத்து ஒரே வீடியோவாக Jyothika தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இருவரும் சீஷெல்ஸ் எனப்படும் கிழக்கு ஆப்பிரிக்க நாட்டுக்கு சுற்றுலா சென்றுள்ளார்கள். அங்கு அவர்கள் ஹெலிகாப்டரில் கடல் மேல் பயணம் செய்தது, தேங்காய் மரம் நட்டது, கடல் உணவுகளை சாப்பிட்டது, செம ஜாலியாக கடற்கரையில் இருந்தது, ரொமான்டிக்காக இருந்தது உள்ளிட்ட பல புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை ஒன்றாக இணைத்து பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ தற்போது ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவி வருகிறது. பலரும் இந்த வீடியோவுக்கு லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் வாரி வழங்கி வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த வீடியோவுக்கு Jyothika மீண்டும் ஒரு முறை உன்னோடு சொர்க்கத்தில் என கேப்ஷனும் இட்டுள்ளார். இந்த நிலையில்தான் சூர்யா Jyothika வை நெட்டிசன்கள் விமர்சனத்திற்குள் தள்ளியுள்ளனர். அதிமுக ஆட்சியில் நடந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு பொங்கிய சூர்யா கார்த்திக் மற்றும் சாத்தான்குளம் லாக்அப் மரணத்திற்கு பொங்கிய சூர்யா பக்கம் பக்கமாக அறிக்கை வெளியிட்டுள்ளார். இப்போது சிவகங்கை அருகே காவல் நிலைய விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் மர்மமான முறையில் மரணம் அடைந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கெல்லாம் அறிக்கை விடாத சூர்யா திமுக ஆட்சி ஏதோ மக்களுக்கு நல்லது செய்வது போலவும் Jyothika ஆப்பிரிக்கா போய் செலவு செய்த பணத்தை எத்தனை குழந்தைகளை படிக்க வைக்கலாம் எனவும் comment கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.